ஒரு எதிர்கட்சி தலைவர் தீப்பற்றி எரியும் சொல்ல முடியுமாங்க சார்? இந்தியாவை என்ன பங்களாதேஷ் ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரா சொல்லுங்க.
ஓ, அப்படின்னா அதான் அவருடைய ஐடியாவோ?
நரேந்திர மோடி பார்க்கறதுக்கு சகிக்கலங்க அவங்களுக்கு. எங்க காந்தி குடும்பம் தான் ரூல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களா அவங்க மனசுல? கோபாலகிருஷ்ண காந்தி என்னிடம் அவர் தெரிவித்தது, அவர் சொன்னார், நான் ஒரிஜினல் காந்தி நான் தானப்பா, டூப்ளிகேட் காந்தி வெளில இருக்காங்களேன்னு சொன்னாரு. कल का मीटिंग बहुत अच्छा हो गया, नयना नागेंद्र अध्यक्षता में बहुत बढ़िया हो गया அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்ஃபர்ம்டு இன்ஃபர்மேஷன் சீனிவாசன். ஆறு அல்லது ஏழு முக்கிய தலைவர்கள் விஜய் கட்சியில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, சில எம்எல்ஏக்கள் உள்பட. கவி
கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு சில எம்எல்ஏஸ் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா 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 correct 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 correct.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அரசியல் பரபரப்பு எகிரி கொண்டிருக்கிறது. எனவே பேசுவதற்கும் விவாதிப்பதற்கும் அலசுவதற்கும் நிறைய உள்ளன. தேசிய சர்வதேசிய நிகழ்வுகள் குறித்து அலசுவதற்கு நம்முடைய விவாத அரங்கத்துக்கு வருகை தருகிறார் மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லியார் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் நமஸ்காரம் சார், நமஸ்காரம்.
சார். இது என்ன திடீர்னு ராகுல் காந்தி தீ தீ தீன்னு தீப்பத்திர மாதிரி கத்திட்டே இருக்க, அதுலயும் yes India is under fire அப்படி இப்படி நிறைய பேசுறாரு.
பயமா இருக்கு.
என்ன சார் ஆச்சு? அவரு எதனால இப்படி பேசி கொண்டு இருக்கிறார்? அது பின்னால இருக்கிற உண்மையான ஒரு பின்னணி என்ன? ஏதாவது ஹிடன் அஜெண்டா ஏதாவது இருக்கா? நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க? முதல்ல இது பற்றி எலாபரேட்டா சொல்லுங்க சார்.
கடந்த இரண்டு வருடங்களாக ராகுல் காந்தி எட்டு இடங்களில் தீ பற்றி எரியும், தீப்பற்றி எரியும், தீப்பற்றி எரியும் என்று பாராளுமன்றம் உள்பட சொல்லி இருக்கிறார்.
आने वाले समय में आपको दिखेगा हिंदुस्तान में आग लगेगी, हिंदुस्तान में आग लगेगी। तो इस पूरे देश में आग लगने जा रही है। जो मैंने कहा याद रखो।
And you will see I'm inviting all the senior leaders to come and see this fire because it is catching fire. मतलब वो आग फैल रही है, उसको रोका नहीं जा सकता.
அயர்நாடு சென்ற பொழுது இந்தியாவில் மண்ணெண்ணெயை சிட்டுக்கா மாறுங்க அப்படின்னு தெளிச்சு விட்டா போரும் பத்திக்கும் சொல்றார்.
Which is what we are seeing in, in Sri Lanka, right? Uh, India is not in a good place. They have, the B J P has spread, spread kerosene all over the country. You need one spark and we'll be in big trouble.
தன்னுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் பிரிவு ஒரு கூட்டம் நடத்தியது சென்ற வாரம் டெல்லியில். அதில் பேசும் பொழுது பிரியங்கா காந்தியிடம் நான் சொன்னேன், சில விஷயங்களை நான் இன்று இந்த வழக்கறிஞர் கூட்டத்தில் பேச போறேன் என்று. ஆனால் ஜாகிரதையாரு, அவங்க பாஜகவோட மோதாதே என்று சொன்னார். இருப்பினும் நான் யாருக்கு பயப்பட போகிறேன், ஒரு நாள் அல்ல ஒரு நாள் தீயில் தானே செல்ல போகிறோம் யார் எல்லாருமே, நீ உள்பட நான் ஒரு உள்பட என்றெல்லாம் பேசுகிறார்.
She said to me, you know, Rahul, you realize that you're playing with fire. And I said, yeah, Priyanka, I am playing with fire. I will continue to play with fire. I'm not scared of playing with fire. I am eventually, like most of you, I'm going to end up in the fire.
அவருக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமா என்று நான் துருவி ஆராயும் பொழுது சீனிவாசன், ஒரே ஒரு பாயிண்ட் அவருக்கு ராகுல் காந்திக்கு, நரேந்திர மோடியை பிரதமர் இடத்தில் பார்ப்பதில் அவருக்கு கண் ஒரு கூச்சமாகி இருக்கா, கண் எரிச்சலா வயிற்றெரிச்சலா தெரியல. தவிர ஒரு அப்கமிங் லீடர் விக்கி லீக்ஸ்ல கூட இந்தியா வந்து இந்துக்கள் நாடாகிறது, தீப்பற்றி எரியும் என்று பத்து பதினைஞ்சு வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கார். தடால்னுட்டு இந்த எஸ்ஐஆர் வருவதற்கு முன்னதாக ஒரு பாம்ஷெல் போட போறேன்னாரு. பாராளுமன்றத்தில் ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னதாக எங்கிட்ட ஒரு பூகம்பம் இருக்கு, போட்டேன்னா பூகம்பம் வந்துடும், என்னடானா ரஃபேல். அதை தவிர ஒரு பப்ளிக் ரேலியில பேசும் பொழுது வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது இந்தியாவில் அதிகமாகிறது, ஒவ்வொரு ஏழை வேலையில்லா திண்டாட்ட கூட கையில் கொம்பெடுத்து கொண்டு போனால் பிரதமரை அடிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்.
हिंदुस्तान के युवा, हिंदुस्तान के युवा इसको ऐसा डंडा मारेंगे, इसको समझा देंगे कि हिंदुस्तान के युवा को रोजगार देने के बिना ये देश आगे नहीं बढ़ सकता है।
இதன் மூலமாக அவருக்கு இருக்கக்கூடிய சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், அதாவது மன குடைச்சலை பார்த்தால் பிரதமராகி விட வேண்டும். ஆனால் பொதுமக்கள் மூன்று முறை இரண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலில் தூக்கி அடித்து விட்டார்கள், காங்கிரஸை கீழே தள்ளிட்டாங்க. அதுதாங்க அவருக்கு மனசில் இருக்கக்கூடிய கோபம். ஆனா அவருக்கு கோபம் வர்றதுக்கு வேற காரணங்களும் இருக்கு. இதை தவிர தீ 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 தீன்னு சொல்றாரு பாருங்க, நெருப்பு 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 நெருப்புன்னு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு ஐந்து வருடங்கள் காந்தியினுடைய குடும்பத்திற்கு எஸ்பிஜி கொடுத்திருந்தார், ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்த பிறகு ஒரு தீர்மானம் செய்தார்கள், பிரதமருக்கு உள்பட பிரதமருக்கு ஒருவருக்குத்தான் அந்த எஸ்பிஜி இருக்க வேண்டும், மீதி யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்து பாஸ் பண்ணிட்டாங்க பார்லிமெண்ட்ல. அதன் மேலும் அந்த எஸ்பிஜி எடுத்துட்டாங்க. அதுல ஒரு பெரிய ஆத்திரம் அவருக்கு, ராகுல் காந்திக்கு, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி. ஏன்னா அதுல வச்சுட்டு ஃப்ரீயா போயிட்டு வந்தாங்க, பத்து காரு பதினஞ்சு காரு, அட்வான்ஸ் செக்யூரிட்டி டீம் எல்லாம் நிறைய இருந்தது. வீட்டுல எல்லாம் ப்ரொடெக்ஷன், நல்ல பாதுகாப்பு இருந்தது. அது ஒன்று. ரெண்டாவது
ஒரு பந்தா காட்ட முடிஞ்சல, ஒரு பந்தா காட்ட முடிஞ்சது.
பந்தா காட்டு, அதாவது ஏர்போர்ட்ல போனீங்கன்னா வித்தவுட் ஃப்ரிஸ்கிங் நீ போயிடலாம். அதெல்லாம் இப்ப பாருங்க, பிரியங்கா காந்திக்கு என்று ஒரு தனி இல்லம் கொடுத்திருந்தார்கள் காங்கிரஸ் ரெஜிம்ல, அதை எடுத்துட்டாங்க. அவன் அந்த அம்மா எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி. இது ஒண்ணு இருக்க, அயல் நாட்டு தலைவர்கள் இந்தியா வந்தால் ஜனாதிபதி, பிரதமர் இரண்டு பேருமே விருந்து கொடுப்பார்கள், காலை மாலை என்றெல்லாம் அவனுடைய புரோட்டோகால் படி. அந்த விழாக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தரப்பில் இருந்து சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் அழைப்பு விட்டால் அவர்கள் வருவது கிடையாது. ஏழாம் நம்பர் ரேஸ் கோர்ஸ் என்று முன்னாடி சொன்ன ஏழாம் நம்பர் லோக் கல்யாண் மார்க் என்று பிரதமர் இல்லத்தில் ஏதாவது கூட்டம் வைத்தால் சோனியா காந்தி போவது கிடையாது, ராகுல் காந்தி போவது கிடையாது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து இன்று வரை சோனியா காந்தி அந்த இல்லத்திற்கு போனதில்லை, கணவருடைய மரியாதைக்காக. மூன்றாவது, இப்போ ஃபாரின் டிக்னிட்டிஸ்லாம் வராங்கன்னு வச்சுங்க, மன்மோகன் சிங்குடைய காலத்துல அந்த ஃபாரின் டிக்னிட்டரி பிரதமரை பாக்குறாங்களே பத்து ஜன் பத்து போய் சோனியா காந்தி பார்க்கணும்னு அது நிறுத்திட்டார் நரேந்திர மோடி. ஃபாரின் யாருமே போறது கிடையாது, டிஸ்கஷன் கிடையாது. காரணம் என்ன என்று கேட்டால், பேசுனா எங்களோட பேசிக்கோ, நீங்க நீ போய் பார்க்கணும்னா அவர் தனியா எங்க எங்க தங்கியிருக்கீங்க நாங்க வந்து பார்க்கட்டும் அப்படின்னு. இதுதாங்க ஆத்திரம் அவருக்கு, கோபம். வாயில வந்தபடி பேசிட்டு இருக்காருங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் தீப்பற்றி எரியும் சொல்ல முடியுமாங்க சார்? இந்தியாவுக்கு ஊப்பர் ஆக் லக் ஜாயகா அப்படிதான் பேசுறாரு.
அப்படின்னா
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு முன்னதாக, அதாவது வெற்றி வாகை சூடுவதற்கு முன்னதாக, ரிசல்ட்கள் வருவதற்கு முன்னதாக ஜவஹர்லால் நேருவினுடைய ஸ்டேடியம் மற்றும் ராஜீவ்காந்தி பவுண்டேஷன் என்ற இடத்திலெல்லாம் கபில் சிபல் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்தது. பத்து பதினைந்து வழக்கறிஞர்கள் ஊடக இந்திய அலைன்ஸ் ஜெயிக்க போகுது, இந்தியா ராகுல் காந்தி தான் பிரதமர் என்றெல்லாம். ஒருவேளை பிரதமராகாவிட்டால் இந்தியா தீப்பற்றி எரியும், இந்திய அலையன்ஸ் வரலன்னு.
और मेरी बात आप अच्छी तरह सुन लो, अगर हिंदुस्तान में मैच फिक्सिंग का चुनाव बीजेपी जीते और उसके बाद संविधान को उन्होंने बदला, तो इस पूरे देश में आग लगने जा रही है। जो मैंने कहा याद रखो।
இதுக்கு பிரதம மந்திரி கூட ஓட் ஆஃப் தேங்க்ஸ்ல, ஜனாதிபதி ஓட் ஆஃப் தேங்க்ஸ்ல பேசியிருக்க, ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதனால நான் சொல்றேன். ஆக மொத்தம் நரேந்திர மோடிக்கு எதிராக இந்தியாவில் ஒரு தீ பிம்பத்தை எழுப்ப வேண்டும் என்றால், தாங்கள் கேட்டீர்கள் அவர் மனதில் என்ன இருக்கிறது என்று. இந்தியாவை என்ன பங்களாதேஷ் ஆக்கணும்னு நினைச்சுட்டு இருக்காரா சொல்லுங்க?
ஓ, அப்பனா அதான் அவருடைய ஐடியாவோ?
Okay okay.
அது நீ நீ இவ்வளவு துரி துரி பார்த்து இது பாருங்க சீனிவாசன், நீங்க நான் பேசுறதை விட்டுருங்க. நம்ம வியூவர், நம்ம நேயர்கள் அவங்களுடைய மனசுல கருத்து என்ன வருதுங்க நான் எழுதிட்டேன். இதுல இந்த இந்த காமெண்ட் செக்ஷன்ல எழுதிட்டா புரிஞ்சுக்கலாம். நான் தப்பா இருக்கலாம், ஏன் தெரியுமோ, நெருங்கி பழகினத்துல இதெல்லாம் தெரியுதுங்க.
ம்.
அதுல இருந்து வரக்கூடிய சாயல்கள் தான் இதுதான்.
ம், ம்.
இப்போ ராகுல் காந்தி எது பேசினாலும் சீனிவாசன் ஒண்ணு சொல்றேன், எது பேசட்டும், அவர் நாடாளுமன்றத்தில் பேசுவது ராணுவ அதிகாரிகளுக்கு கை கட்டி விட்டார்கள் என்று கையை அப்படி பின்னாடி கட்டின்றாரு, கை கட்டி விட்டார்கள். பாகிஸ்தானில் முன்னூறு கிலோமீட்டர் உள்ளது அப்போ என்ன ஏன் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை பிடிக்கல, அதிகாரிகள் என்னிடம் சொன்னார்கள். ஒரு புழுகு மூட்டை கேஸ் மாஸ்டர். அதுக்கு உடனே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அனைத்து தொலைக்காட்சிகளும் இதை ஒளிபரப்பினது.
ஆனா ஆ.
ஆக மொத்தம் இவர் வந்து
ஆனா அதே நேரத்துல ராணுவத்தினுடைய கைகள் கட்டப்படவில்லைன்னு இந்திய விமானப்படை தளபதியை பெங்களூர்ல வச்சு பதில் சொன்னாரே.
You tied their hands behind their back.
There was very clear political will, very clear directions which were given to us, and there were no kind of restrictions which were put on it. Many people have spoken somewhere. Unfortunately, you know, everybody is speaking about it.
அப்புறம் என்ன?
அது பத்து நாள் கழிச்சு சொன்னாரு. அந்த பத்து நாள் மட்டும் இவர் ரீல் ஓடிச்சு இல்ல,
ஓ, அதுக்கு ஓகே ஓகே.
தப்பு தானுங்க. இப்ப பாருங்க, ஒரு எஸ்ஐஆர் நேத்தி கூட பீகார்ல நடந்து போகும்போது பொதுமக்களிடையே நரேந்திர மோடி சோர், ஓகே, ஏன்னா அப்பா அவர் அவர் நோ ஃபர்ஸ்ட் ஸ்டோர்னு சொன்னதுனால அது பை வாங்கிட்டார், ஓகே ரைட்டு.
ம்.
ஜனங்க அறுபத்தஞ்சு கோடி எழுபது கோடி பேர் நரேந்திர மோடிக்கு ஓட்டு போட்டு காங்கிரஸ் ஒன்னில்லாத ஆக்கி சைபர் ஆக்கி விட்டாங்க நார்த் இந்தியால. இவர் வந்து பீகார் எலெக்ஷனை பேச நெருப்பு வைப்பேன் நெருப்பு வைப்பேன். இவன் communist Marxist Maoist urban Naxal ஆயிட்டாரா சார்? ஒரு காங்கிரஸ் தலைவர் எதிர்கட்சி.
சார், இப்போ அவங்க இப்போ அவங்க வந்து துணை ஜனாதிபதி வேட்பாளராகவே ஒரு மாவோயிஸ்ட் ஆதரவாளரை தானே கொண்டு வந்திருக்காங்க, முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி.
ஆமா ஆமா, செல்வாஜுடும் என்று சொல்லக்கூடிய ஆஹ் அது அது இப்ப சுதர்ஷன் ரெட்டி பண்ணியிருக்காரு.
ம்.
இதற்கெல்லாம் எப்படி ஒரு வழிமுறை வகுக்க இருக்கிறார்கள்? அது ஒர்ஸ்ட் கேஸ் என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டுன்னு நினைக்கிற தேதி அங்க ஒலிம்பிக்ஸ் நடக்கிறதுக்கு மத் மத்த நாள் ஆனந்த் சர்மாவோட கூட்டுன்னு அவர் இப்ப ராஜினாமா பண்ணிட்டார் காங்கிரஸ்ல இருந்து, அவர் வந்து ஃபாரின் செல்ல இருந்து எடுத்துட்டாங்க. அவரும் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் ஷி ஜின்பிங் ஒன்று கையெழுத்து போட்டார்கள். ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷனுக்கு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் வருகிறது.
ம், ம்.
அதை ராஜ்யசபா லோக்சபாவில் பிரதமரும் அமித்ஷாவும் பேசியிருக்கிறார்கள்.
இதுதாங்க நெருப்பு. இதெல்லாம் கட் பண்ணிட்டு வர்றார் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி பார்க்கறதுக்கு சகிக்கலைங்க அவங்களுக்கு. எங்க காந்தி குடும்பம் தான் ரூல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களா அவங்க மனசுல?
இது காந்தி குடும்பம் கூட இல்லை, நேரு குடும்பம் இல்ல.
நேரு குடும்பம் காந்தி
பேரு வைக்கிறது காந்தின்னு சொல்லி அதுலயும் வேற ஒரு மோசடி இருக்கே.
என்ன பண்றது சொல்லுங்க. இதுக்கு இதுக்குத்தான் கோபால் இதற்குத்தான் கோபாலகிருஷ்ண காந்தி என்று சொல்லக்கூடிய I A S officer, Tamil Nadu cadre, Mahatma Gandhi ராஜாஜியினுடைய பேரன், அவர் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமனுடன் செயலராக இருந்த பொழுது என்னிடம் அவர் தெரிவித்தது.
இது காந்தி குடும்பமே இல்லையே.
அவர் இன்னும் நம்மிடையே இருக்கிறார், அவர் பதில் சொல்லலாம். அவர் சொன்ன, நான் ஒரிஜினல் காந்தி நான் தானப்பா, டூப்ளிகேட் காந்தி வெளியில இருக்காங்களேன்னு சொன்னார்.
உம் சார், இதுக்கு மத்தியில நேற்றைக்கு நெல்லையில ஒரு பெரும் பரபரப்பு காணப்பட்டது. எங்க தமிழ்நாட்டுல நெல்லை மாநகர்ல ரொம்ப ஒரு முக்கியமான மாநாடு நடந்தது. அதாவது குமரி மண்டல ஒரு சில மாவட்டங்கள் அது சார்ந்த பூத் பொறுப்பாளர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி பிஜேபி சார்பில் ஒரு மாநாடு நைனா கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த குமரி மண்டல மாநாட்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பூத் பொறுப்பாளர்களாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இருபத்தையாயிரம் பேர் வந்திருந்தனர். ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. இதே போல இன்னும் ஐந்து மாநாடுகள் நடத்தப்பட உள்ளன. என்டையர் தமிழ்நாடு அப்படி கவர் பண்ண போறாங்க. ஸோ அதாவது களத்துல வேலை பார்க்கிறவன் இந்த பூத் இன்சார்ஜ் தான். ஸோ வேர்லேருந்து தேர்தல் பணியை தொடங்கி இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அந்த மாநாட்டுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து உரை ஆற்றினார். அப்புறம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நயினார் வீட்டுக்கு, பெருமாள்புரத்துல நயினார் வீடு இருக்கு, அங்க போய் மாலை நேர தேநீர் விருந்து, பேரு தான் தேநீர் விருந்துன்னு பேரு, ஆனா முப்பத்தி அஞ்சு சாப்பாட்டு ஐட்டம் பரிமாறப்பட்டது. ரொம்ப பிரமாதமா எலாபரேட்டா பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுல அமித்ஷா நிகழ்த்திய உரை, அந்த விருந்து, இது எல்லாம் குறித்த உங்களுடைய பார்வை?
என்னுடைய பார்வை, அமித்ஷா டெல்லி திரும்பிய பிறகு தன்னுடைய மகிழ்ச்சியையும் தன்னுடைய ஆதரவுகளையும் பிரதமர் மட்டுமின்றி நட்டாவிடமும் இன்று காலை தெரிவித்திருக்கிறார் என்பதுதான் சிறப்பு செய்தி. சீனிவாசன்.
Okay okay
कल का मीटिंग बहुत अच्छा हो गया, नयना नागेंद्र अध्यक्षता में बहुत बढ़िया हो गया அப்படின்னு சொல்லியிருக்காரு. Confirmed information Srinivasan. இப்ப பாருங்க, அவர் அமித்ஷா பேசியது பொதுக்கூட்டத்தில் ஓரிரு கருத்துக்கள் இருக்கு, அதுக்கு அப்புறம் வரேன்.
okay okay
அதாவது அவருடைய வீட்டு பெருமாள்புரத்துக்கு போனாருன்னு சொன்னீங்களே, முப்பத்தஞ்சு வகையான சாப்பாடு, அங்க பேசினதுதான் செய்தி என்னை பொறுத்த மட்டும்.
ம். ஆமா. ஓ! Okay, okay.
ஏன்னா அவர் பொது வழியில பேசிட்டார், நீங்க கேட்டுட்டீங்க, நானும் கேட்டுட்டேன், நீங்களும் ஒரு காமெண்ட் அடிச்சீங்க, அது வைரலா போயிடுச்சு. இப்ப now come to the point of அவருடைய பேச்சு. அந்த பேச்சு துணை இருக்குது, துணி இருக்குது பாருங்க. ராஜ்யசபாவில் இதே தான் பேசி நிக்காருமே, உக்காடுக்கே பேங்குதுங்கான்னு நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம் ஏற்கனவே.
ம்.
டிஎம்கேவை வேரோடு அதே நேற்று அதே வேர்டு தான் நேற்று யூஸ் பண்ணியிருக்காரு.
डी एम के को उखाड़ कर फेंकने के लिए भारतीय जनता पार्टी का एक एक कार्यकर्ता चुनाव तक अपनी कमर कस ले और एन डी ए को विजय दिलाने के लिए संकल्पबद्ध हो।
ஆக மொத்தம் அவர் மத்திய பாஜகவுடைய தலைமையினுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கிறது என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அதிமுக தலைமையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மந்திரி சபை கண்டிப்பாக வர இருக்கிறது என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறார் என்பதுதான் சிறப்பு செய்தி.
ம். ம்.
சீனிவாசன் அவருடைய பேச்சு தொனியிலிருந்து அதான் தெரிகிறது. எந்த கோபத்தை பேசினார் பாருங்க.
ஓகே.
அதுல ஆபரேஷன் சிந்தூரை கொண்டாரு. எல்லாத்தையும் போராத முறைக்கு அவர் தன்னுடைய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இது வருவதற்கு முன்னதாக அவருடன் பயணம் செய்த அவருடைய செயலாளர் கொச்சின்ல மலையாள மனோரமா ஃபங்க்ஷன்ல ஒரு கேள்வி கேட்ட போது, டீலிமிட்டேஷனை பத்தி கேள்வி கேட்ட போது கொச்சின்ல கூட அமித்ஷா அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் திமுக டீலிமிட்டேஷனுக்கு எதுக்கு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா உதயநிதியை முதலமைச்சராக்குவதற்குத்தான் என்று அங்கேயும் பேசியிருக்காரு.
ம்.
ஆக மொத்தம் கொச்சின்னு சரி, திருநெல்வேலியும் சரி, அவங்க மைண்ட்ல தான் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக உதயநிதியை முதலமைச்சராக்க விடமாட்டார்கள் என்பது அவர் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்தி. சீனிவாசன் ஒரு முக்கிய பாஜக தலைவர் என்னிடம் ஒரு கேள்வியை எழுப்பினார். அந்த கேள்வி மிக முக்கியமானது. அதை நான் நேயர்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். அந்த கேள்வி என்ன என்று கேட்டால், திருநெல்வேலியில் பேசும்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏன் தமிழ் வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயை பற்றி ஒரு வார்த்தை குறிப்பிடவில்லை? பாஜகவுடைய முக்கிய எதிரி என்று சொன்னாலே அதற்கு நாம் பதில் சொல்லி இருக்க வேண்டாமா?
ஓ, ஓகே. இது ரொம்ப முக்கியமான விஷயம் சார். அதாவது மாநாட்டில் பேசின அமித்ஷா விஜயை பற்றி ஏன் விமர்சிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நிறைய யோசிக்க வைக்கிறது.
கரெக்ட். புதியவான விஷயத்தை திருப்பு முனையாக இருக்கலாம்.
பார்க்கலாம்.
பாஜக ஏன் பதில் அடுத்த கூட்டம் சொன்னாலும் சொல்லலாம், அது வேற விஷயம். இருந்தாலும் திருநெல்வேலியை மிஸ் பண்ணார். ஏன்னா before yesterday the Vijay conference was held இல்லையா?
அதான் அதான்.
ஓகே சார், இதுக்கு மத்தியில காங்கிரசினுடைய சில முக்கியமான லீடர்ஸ், அதே போல மாவட்ட தலைவர்கள் அந்த ரேஞ்சில் இருக்கவங்க பல பேர் வந்து விஜய் கட்சிக்கு போக போறாங்க, விஜய் கட்சியில இணைய போறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. இது சம்பந்தமா ஏதாவது நீங்க கேள்விப்பட்டீங்களா? ஏதாவது தகவல் உண்டா?
டெல்லியில் உலாவக்கூடிய தகவல்கள், பல மாவட்ட தலைவர்கள் டெல்லியில் இருக்கிறார்கள், காங்கிரஸ் உடைய தலைவர்கள். செல்வ பெருந்தகைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்கிறார்கள் காங்கிரஸ் தலைவருக்கு எதிராக. காங்கிரஸ்காரங்கெல்லாம் டிசிடென்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க இங்க டெல்லியில. எஸ்பெஷலி ஆன்டி செல்வ பெருந்தகை பர்சன்ஸ் ஒரு ஏழு எட்டு பேர் முக்கியமான ஒரு ரெண்டு பேர் என்கிட்ட பேசவும் பேசினாங்க. அவங்க சொல்றாங்க சீனிவாசன், ஆறு அல்லது ஏழு முக்கிய தலைவர்கள் விஜய் கட்சியில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, சில எம்எல்ஏக்கள் உள்பட கூடிய விரைவில். இதுதான் செய்தி சீனிவாசன். அவங்களாம் ரொம்ப ததி கவி.
கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு சில எம்எல்ஏஸ் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா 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 correct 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 Kanyakumari சேர்ந்து இப்ப வந்து அவங்களுக்கு சொல்றாங்க, செல்வ பெருந்தகை அந்த மூன்று வருட காலத்தில் திமுகவினுடைய பாக்கெட்ல இருக்காரு அவர்னு சொல்றாங்க இவங்கெல்லாம்.
ம் ஓகே ஓகே
இதுதான் இதுதான் ஒரு பின்னடி நேரம் சீனிவாசன்.
சார், இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள் சார்.
செய்தி துளி ஒன்று, துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்திலிருந்து சி பி ராதாகிருஷ்ணனை போட்ட பிறகு நரேந்திர மோடி செய்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட் அன்று இரவு எட்டு மணிக்கு நட்டா அவர்கள் நிருபர் கூட்டத்தில் கூட்டினார், அதை தெரிவித்தார். அன்று மாலையே எட்டு ஒன்பது மணிக்கே இண்டி கூட்டணி முக்கிய தலைவர் திருச்சி சிவாவுடன் பேசி தாங்கள் துணை ஜனாதிபதி தேர்தலில் ராதாகிருஷ்ணனை எதிர்த்து போட்டியிட வேண்டும் என்று சொன்னார். அன்று இரவே மறுநாள் காலையிலும் திருச்சி சிவா தனக்கு ஆப்த பத்திரிகை நண்பர்கள், அரசியல் தலைவர்களிடம் தான் எப்படி திமுகவினுடைய முன் ஃப்ரண்ட் மேனாக டெல்லியில் இருக்கிறேன், நான் தான் vice president of India candidate என்று சொன்னார். ஆனால் மு க ஸ்டாலின் ஒரு பதினோரு மணி அளவில் வந்து ஆல்டர்னேட் நேம் கொடுத்தாரு, இஸ்ரோ சயின்டிஸ்ட் அண்ணாதுரை. இது நடுவுல கனிமொழி வந்து பேசியிருக்காங்கன்னு கேள்விப்படுறேன்.
ஓ
ஆ ராஜா பேர் எப்படி வந்ததுங்க? மூன்று நான்கு தொலைக்காட்சிகளில் அவர் என்ன துணை ஜனாதிபதியா போடுறாருங்க?
ஓகே.
இதெல்லாம் வைத்து பார்த்தால் செய்தி துணி என்ன என்று கேட்டால், திருச்சி சிவாவினுடைய வேட்பாளர் இந்த ஒரு பிரச்சனை துணை ஜனாதிபதியில் திமுகவில், திமுக குடும்பத்தில், திமுக கட்சியில், திமுக அரசாங்கத்தில் மாபெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டது என்பதுதான் செய்தி துணி.
அப்படின்னா இது வந்து மு க ஸ்டாலின் அனுமதி இல்லாமலேயே அவருடைய பேர் எப்படியோ லீக் ஆச்சா?
அவர் அனுமதி இருந்திருந்தா ஏங்க அண்ணாதுரை பேர் போடுறாரு அவரு? லீக்கா லீக் ஆச்சோ இல்லையோ இவரே பண்ணிட்டாரா, இல்ல திமுகவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் செய்தார்களா, அல்லது இந்திய அலையன்ஸ்ல குழப்பமா? ராகுல் காந்தி கோவப்பட்டார் என்று கூட நான் கேள்விப்படுகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், வித்தவுட் கன்சல்டேஷன் ஒரு பலூன் விட்டார் அவர், தடால கேஸ் பலூன் ஒன்று.
யாரு? திருச்சி சிவா.
ஆஹ் இது ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டது இந்திய அரசியலில்.
ஓகே.
செய்தி துளி இரண்டு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புது இந்திய தூதுவரை நியமித்திருக்கிறார். ஓரிரு மாதங்களில் அவர் பதவி ஏற்க முடியும். அமெரிக்க பாராளுமன்றம் அந்த தூதுவர் பெயரை அங்கீகரிக்க வேண்டும். அது ஒரு புதிய யுக்தி இருக்கிறது அமெரிக்க அரசியலில். ஆனால் அந்த தூதுவர் வயது முப்பத்தி எட்டு நாற்பது. அவர் இந்தியாவிற்கு மட்டும் தூதுமல்ல, அல்ல சவுத் ஏசியாவில் இருக்கக்கூடிய முக்கிய கண் அது நாடுகளுக்கும் தூதுவர், பாகிஸ்தான் உள்பட போட்டிருக்காங்க. இதை பற்றி மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அமைப்புகளில் நான் கேள்விப்படுவது, இது தவறான செயல். ஒரு அம்பாசிடருக்கு டபுளாக கொடுக்கிற கன்வல் சிபல் என்று சொல்லக்கூடிய கபில் சிபலுடைய எல்டர் பிரதர் ஸ்டேட்மெண்ட்டே விட்டுருக்காரு. தவிர தூதுவர் அந்தஸ்து என்று சொன்னவுடன் இன்று எக்கனாமிக் டைம்ஸினுடைய விழாவில் பேசும்பொழுது அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஓப்பனாவே சொல்லியிருக்கார், அமெரிக்க அதிபர் வர்த்தகமும் செய்கிறார், ஜனாதிபதியாகவும் இருக்கிறார், டாரிஃப் போடுகிறார் என்று. தவிர ஒரு தூதரை அனுப்பும் பொழுது இந்தியாவுடன் கன்சல்டேஷன் ப்ராசஸ் நடந்திருக்க வேண்டும் என்று. இதுதான் செய்தி தொழிற்சினார்.
ஓகே. சோ மிக்க நன்றி ராஜகோபால், நிறைய தகவல்களை வாரி வழங்கி இருக்கிறீர்கள். நன்றி.
Thank you, thank you.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.